அடுத்த செய்தி, இந்த இர்ஃபான் இர்ஃபான் எனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்னார். அந்த இர்ஃபான் அவர் என்ன பண்ணிட்டார், அறிவிச்சிட்டார், எனக்கு இந்த குழந்தை பிறக்க போகுது. உடனே மருத்துவத்துறை பயங்கர கோபம் வந்து போச்சு உங்களுக்கு. அதை எப்படி நீ சொல்லலாம், சட்டப்படி தப்பு, சட்டம் இருக்குது தெரியுமா, மூணு வருஷம் தண்டனை, கடுமையான சட்டம் இருக்குது, எப்படி நீ சொன்ன அப்படின்னு உடனே மருத்துவத்துறை வந்து இது அனுப்பிட்டாங்க காவல்துறைக்கு கடிதம். உடனே அவர் மேலே எஃப்ஐஆர் போடுங்க, அவர் சட்டத்தை மீறி இருக்கிறார். அவர் பார்த்தார், இர்ஃபானி என்னடா ரொம்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னது என்னத்தை என்ன என்ன பண்ணிட்டேன், ஏன்னா நம்மளே சொன்னோம் இதெல்லாம் சின்ன விஷயம்ப்பா, இதுக்கெல்லாம் ஜெயிலில் தள்ளாதீங்க, உள்ளே போய் கையை ஒடிக்காதீங்க, அதெல்லாம் சொன்னோம். உங்கள் ஆட்சியில் உள்ளே போனால் கையை ஒடிச்சு போகுது, செய்யாதீங்கன்னெல்லாம் சொன்னோம். நம்மளே இதை ஒரு பெரிய குற்றமாக எடுத்துக்கங்கன்னு சொல்லலை. ஆனால் இவங்க குதிச்சாங்க, மருத்துவத்துறை முடியவே முடியாது அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி என்னாச்சு, மருத்துவத்துறை இர்ஃபான் இர்ஃபானுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இர்ஃபான் நேரே போகல, ஒரு ஃபோன் அடிச்சார் மருத்துவத்துறை இவர், ரொம்ப சாரிங்க நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே மருத்துவத்துறை அவர் மீது நாங்கள் கொடுத்த இது வந்து வாபஸ் பெற்று விட்டோம், அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால் இடிக்குத ஒரு இதில் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்களே dmk ல, ஒரு இதை போட்டு பேரம் பேசுவாங்க, ஏதாச்சும் ஒன்று பேசுவாங்களே, எப்படி இவர் மேலே மட்டும் வாபஸ் வாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள்.
சொல்லிட்டு இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க, கரெக்டுங்களா?
ம்.
ஃப்ரெண்டு தானே?
ம்.
கை கொடுங்க ப்ரோ. ஃப்ரெண்டு. ஓகே, ஸோ நீங்கள் நம்ம ஃப்ரெண்டு, சரிங்களா? ஸோ ஓகே ஓகே படத்தில் வர மாதிரி, இல்லை இல்லை,
ஏதோ விவகாரமா கேட்க போறீங்க. ம். பரவால்ல, கேளுங்க, கேளுங்க.
ஓகே ஓகே படத்தில் வர மாதிரி நான் ஏதாவது போலீஸ் கிட்ட மாட்டிட்டு உங்களுக்கு கால் பண்ணனா ஹெல்ப் பண்ணுவீங்க?
அவர் வந்து உதயநிதிக்கு செல்ல பிள்ளை, அதனால் ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் குழாவுறாங்க இந்த வீடியோவில் பாரு. இப்போ தெரிஞ்சதா ஏன் இர்ஃபான் மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னு? உதயநிதி சொல்லிட்டாரு, நீ என்ன இங்கே நேராக போய் பேசுகிறது, ஃபோனில் மன்னிப்பு சொன்னேன்னு சொல்லிடுறேன், நான் பார்த்துக்கிறேன். ஒரு ஃபோன் மருத்துவத்துறைக்கு, இர்ஃபான் மேலே கேஸெல்லாம் கிடையாது, வாபஸ் வாங்க. உடனே மருத்துவத்துறை வாபஸ் வாங்கி விட்டோம். இப்போ இதில் சட்ட பிரச்சனை வருது. இந்த மாதிரி குற்றங்களுக்கு புகாரை வாபஸ் வாங்கலாமா? இப்போ ஒருத்தர் கொலை பண்ணிட்டார், உடனே புகார் கொடுத்தவங்க நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டா உதயநிதி ஃபோன் பண்ணிட்டா கொலை குற்றத்தை மன்னிக்க முடியுமா? பாலியல் பலாத்கார குற்றத்தை மன்னிக்க முடியுமா? சட்டத்தில் இடமில்லை. சட்டம் என்ன சொல்லுது? காக்னிசபிள் அஃபென்ஸ், நான் பெயிலபிள், ரெண்டு. முதல்ல காக்னிசபிள் அஃபென்ஸ், நான் பெயிலபிள், பெயில் இல்லாத அஃபென்ஸ், பெயில் கிடைக்காத அஃபென்ஸ். மூணாவது என்ன தெரியுமா? நான் காம்பவுண்டபிள், சமாதானம் பண்ணக்கூடாத அஃபென்ஸ் அப்படின்னு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் இந்த என்ன குழந்தை அப்படிங்கிறது வந்து மூணு வருஷம் தண்டனை இருக்க, அது சமாதானம் பண்ண முடியாத நான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ் சட்டப்படி. நான் காம்பவுண்டபிள் அஃபென்ஸ்னால் கா மருத்துவத்துறையோ காவல்துறையோ மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டோ கூட அதை வாபஸ் வாங்க முடியாது. ஹைகோர்ட்டுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்குது. அப்போ ஹைகோர்ட்டுக்கு போய் இவர் இந்த மாதிரி பேசிட்டார், ஆனால் அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு, அதனால் நாங்கள் இவர் மேலே உள்ள வழக்கை வந்து வாபஸ் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி போலீஸும் இந்த மரு மருத்துவத்துறையும் சொல்லணும். ம இவங்க உயர் நீதிமன்றம் பார்த்துட்டு சட்டத்துக்கு உட்பட்டு இருந்தால்தான் அந்த வழக்கை ரத்து செய்ய முடியும். இதுதான் சட்டம். ஆனால் உதயநிதிக்கு இது பா பாலிடாலுக்கும் நம்ம டெவலப்மெண்ட் ஒரு stalin உக்கும் இவங்களுக்கு தனி சட்டமாச்சே. இவங்க குடும்பத்துக்கு அவங்க பேசிட்டா முடிஞ்சு போச்சு. அவங்களுக்கு பிடிக்கலைன்னா பிடிச்ச கை காலை ஒடிச்சிடுவாங்க, பிடிச்சிருச்சுன்னு வைங்க, நீங்கள் கொலை பண்ணாலும் காப்பாற்றி விட்டு போயிடுவாங்கல்ல. அதனால் இந்த வழக்கில் வாபஸ் வாங்கினதில் சட்ட பிரச்சனை இருக்குது. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சட்டம் தெரியாது, பாலிடாலுக்கும் தெரியாது, ஒரு stalin உக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நம்ம வைக்கிறது தான் சட்டம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் அவர் மேலே நடவடிக்கையை நிறுத்தியதற்கு நாங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஏன்னா அதெல்லாம் சாதாரண சின்ன சின்ன விஷயம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. ஆனால் நடவடிக்கையை நிறுத்தினது சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்கிறேன். அதனால் ஒழுங்காக ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போய் குவாஷ் பெட்டிஷன் போட்டு அதை ரத்து செய்யுங்க, அதுதான் சட்டப்படி சரியாக இருக்கும். உதயநிதி ஃபோன் பண்ண உடனே நிறுத்துறதுக்கு இது ஒன்றும் உங்கள் அவர் சொல்வார்ல, உங்கள் அப்பா வீட்டு சொத்தானே, உங்கள் அப்பா வீட்டு தமிழ்நாடு இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்கிறேன். அடுத்தது, மாட்டுக்கறி கேட்கும் ஈவி கே எஸ் இளங்கோவன். இப்படி ஒரு கேவலமான அரசியல்வாதி நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. இவங்களுக்கும் மக்கள் ஓட்டு போட்டு எம்எல்ஏவை எம்பி ஆக்குறது தமிழ்நாட்டுக்கே கேவலமான விஷயம்.
ஆமாம், எங்களுக்கு நாங்கள் வந்தோம்னா எங்களுக்கு நான் வெஜிடேரியன் வேணும், எங்களுக்கு வந்து பீஃப் பிடிக்கும், அதெல்லாம் நான் வெஜிடேரியன் பீஃப் எல்லாம் பண்ணிடலாம். வந்து வரும்போது சொல்கிறோம், நீங்கள் பண்ணிடணும். ரெண்டு நாள் டைம் கொடுப்போம்.
அதாவது இந்த செல்வ பெருந்தகை காங்கிரஸை சேர்ந்தவர், அவர் என்ன சொன்னார், ஆ மோடி எங்களை தாக்கி பேசிட்டாரு, நாங்கள் உடனடியாக போராட்டம் நடத்த போகிறோம், பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட போகிறோம்னு. அப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்க, annamalai என்ன சொன்னார், முற்றுகையிடுங்கப்பா, பாஜக அலுவலகத்துக்கு தானே வரணும், வாங்க, பத்து பேர் வருவீங்களா, உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறேன்னு. அது காங்கிரஸுக்கு ஒருத்தன் கூட இல்லை தமிழ்நாட்டில், பத்து சீட்டு தான், பத்து பேர் கூட இல்லை. ஆயிரம் ரூபா கொடுத்து பிரியாணி கொடுத்து தான் கூட்டிகிட்டு வரணுங்கிறதுக்காக நாகரிகமான முறையில் வாங்கப்பா சாப்பாடு போடணும்னு.
இதுக்கு நாகரிகமான முறையில் பதில் கொடுத்துருக்கலாம். நீங்கள் தான் அநாகரிகமான ஆளாச்சே. இருக்கிறதுலே மோசமானவங்க பூரா காங்கிரஸில் தானே இருக்கீங்க. ஒரே கட்சி, ஒரு பத்து பேர் எம்பி வந்தால் அந்த பத்து பேருக்கு மட்டும் சீட்டு, எம்எல்ஏ வந்தால் ஒரு இருபது பேருக்கு சீட்டு, போட்டாலேயே திருப்பி போடுறது, டெல்லியில் போய் வெக்கம் இல்லாமல் ரெக்கமெண்டேஷனுக்கு ஆள் பிடிச்சி சீட்டு வாங்குறது. உங்கள் காங்கிரஸ் கலாச்சாரமே இப்படித்தானே. ஒரு க அரசியல் விமர்சனத்துக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்லணும்? பத்து பேருக்கு சாப்பாடு வாங்க போடுறேங்கிறது ஒரு அரசியல் விமர்சனம். அந்த annamalai க்காக நான் வக்காலத்து வாங்கலை. அவர் சொல்கிறது ஒரு நாகரிகமான அரசியல் விமர்சனம். வாங்க பத்து பேருக்கு ஓட்டு போடுறேன், சாப்பாடு போடுறேன்னா ஈவி கே இளங்கோவன் நான் வரோம், மாட்டுக்கறி வேணும் எங்களுக்கு அப்படின்னு, மாட்டுக்கறி ஆக்கி வைங்க, நாங்கள் வந்து சாப்பிட்றோம். மாட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு முதல்ல பல்லு இருக்கா ஈவி கே இளங்கோவனுக்கு? ஈவி கே இளங்கோவன் உடல்நிலை படுமோசமாக இருக்குது. டாக்டருங்க ப்ரெஷர் அத்தனை நோய் இதும் அவருக்கு இருக்கிறதா செய்தி வந்து. இந்த இதில் மாட்டுக்கறி சாப்பிட்ற வயசா? மாட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு முதல்ல பல்லு இருக்கா? அது ஒரு அவருக்கு எருமை மாடுனா ரொம்ப பிடிக்கும் ஈவி கே இளங்கோவன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு இதில் கவர்னரை எருமை மாடுன்னாரு ஈவி கே இளங்கோவன். அந்த வீடியோ கூட போட்டோம். அப்போ எருமை மாடுனா ரொம்ப பிடிக்கும். சரி, அப்போ annamalai கிட்ட சொல்கிறோம், அவருக்கு எருமை மாடுனா ரொம்ப பிடிக்கும், மாட்டுக்கறின்னு கேட்குறாரு. பத்து பேருக்கு எருமை மாட்டுக்கறி ஆக்கி வைங்க, ஈவி கே இளங்கோவன் வந்து சாப்பிட்றாரான்னு பார்ப்போம். சாப்பிட்றதுக்கு பல்லு இருக்கா, ரத்த கொதிப்பு இருக்குது, மற்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது, முதல்ல அவரால் சாப்பிட முடியுமா அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிறது தான் annamalai க்கு செய்தியை சொல்கிறோம். விவி கே இளங்கோவன் அவரோட அப்பா இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது, அரசியலில் அனுபவம் இல்லாதவங்க புதுசாக ஆளுங்களுக்கு தெரியாது. ஈவி கே எஸ் அப்பா பேர், ஈவி கே எஸ் இளங்கோவன் அப்பா பேர் ஈவி கே சம்பத்துன்னு பேர். இவர் யாருன்னா அந்த திராவிட மாடல் குரூப் இருக்குல்ல, ஈ ஈவேரா, ஈவேராவோட சொந்த சகோதரன் பையன்தான் அந்த ஈவி கே சம்பத். இப்போ இப்போ ஈ ஈவேராவுடைய சகோதரரின் மகன் அவர் தான் ஈவி கே சம்பத். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் ராபின்சன் பூங்காவில் திமுக ஆரம்பிக்கும் போது அதில் ஒரு நாள் ஒரு அதில் ஒரு மெம்பர், அதில் அந்த குரூப்பில் அவர் ஒருத்தர். அவருக்கு பேர் மிக அழகாக தமிழ் பேசுவார், மேடை பேச்சு. அவருக்கு பேரே சொல்லின் செல்வர். அவர் சொல்லு ஒன்றுன்னா சொல்ல நல்லா பேசுவார்னு சொல்லின் செல்வர். அழகான சொற்களை பேசும் அவருக்கு அசிங்கமான சொற்களை பேசும் ஈவி கே எஸ் இளங்கோவன் போன்றவர்கள் மகனாக பிறந்து அவர் பேரையை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அரசியலில் எந்த மாதிரி பேசக்கூடாது என்பதற்கு ஈவி கே எஸ் இளங்கோவன் ஒரு உதாரணம். இவர்களெல்லாம் அரசியலிலிருந்து துரத்தப்பட வேண்டியவர்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வந்து இது பண்ண அவங்களுக்கெல்லாம் ஓட்டே போடாதீங்க. இந்த தடவை stalin நூறு கோடியை செலவு பண்ணி ஜெயிக்க வச்சுருக்கார். அந்த பாவம் stalin உக்கே போய் சேரட்டும். நல்லவர்களுக்கு வந்து அரசியலில் இடம் கொடுக்கணும். அதனால் இந்த மாதிரி மோசமான வார்த்தைகளை பேசிய ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுக்கு எங்களுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.